ஈரானிய ஜனாதிபதிக்கு என்ன ஆச்சு? அதாவது அந்த பாலத்தை திறந்து வைக்க தான் அவர் வந்து போயிருந்தாரு. யார் 5 பேர் வந்து வீர மரணங்களை தழுவியுள்ளார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. 2017ஆம் ஆண்டு Iran நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் வந்து ஆள் தோல்வியுற்றார். தோல்வி ஈரானை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா மிகவும் ஒரு பலம் பொருந்திய நாடு, பொருளாதாரத்துல வந்து உச்சத்தில் இருக்கிற நாடு. ரைசி யார் அப்படின்னா இவர் வந்து சமய விடயங்கள்ல கூட மிகவும் ஒரு ஆளுமையா இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீதித்துறையில கூட மிகவும் ஒரு ஆளுமையான ஒரு ஆளாக தான் இருந்திருக்காரு. எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கலாம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க பார்த்தாலும் சரி மிகவும் ஒரு சமூக வலைத்தளங்கள்ல பிரபல்யமாகவும் உலக நாடுகளில் ஒரு மிக பிரபல்யமாக பேசப்படுற விடயமாக தான் இன்றைய காணொலி இருக்கும் போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஈரானிய ஜனாதிபதிக்கு என்ன ஆச்சு, அதாவது ஈரானிய ஜனாதிபதியான இப்ராஹிம் ரைசிக்கு என்ன ஆச்சு அப்படின்னா வந்து மிக பிரபல்யமாகவும் புதினமாகவும் பேசப்படுற ஒரு விடயமாக இருக்குது. உண்மையை சொல்ல போனால் இந்த Ebrahim raisi என்றது யார் அப்படின்னா இவர் வந்து சமய விடயங்களில் கூட மிகவும் ஒரு ஆளுமையாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீதித்துறையில கூட மிகவும் ஒரு ஆளுமையான ஒரு ஆளாக தான் இருந்திருக்காரு. முக்கியமாக சொல்ல போனால் 2017ஆம் ஆண்டு Iran நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் வந்து ஆள் தோல்வியுற்றார். தோல்விட்ட அப்புறம் 2021ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. அதுல வந்து வெற்றியோடு தான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருடங்கள் வந்து ஜனாதிபதியாக இருந்திருக்கார். ஓகே, குறிப்பிட்ட நாட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மணித்தியாளர்கள் 24 மணித்தியாளருக்கு தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. அதாவது ஈரானிய ஜனாதிபதி Ebrahim raisi உயிரோட இருக்கிறாரா இல்லையான்றது இன்னும் ஒரு பிரபல்யமாகவும் ஒரு ஆவலாகவும் பேசப்படுற ஒரு விடயமாக தான் இருக்குது. உலக நாடுகள்லேயே அப்படியே கதைகலங்க வச்சிருக்கு இந்த news அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர் சென்ற வானூர்தி, அதாவது உலக வானூர்தி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 இருக்கையில், அதாவது வந்து 14 பேர் இருக்கலாம், 15 இருக்கையில கொண்ட இந்த உலக வானூர்தி வந்து நேற்றைக்கு விபத்துக்கு உள்ளாயிருக்கு அப்படின்றத வந்து அந்நாட்டு ஊடகமான MEHR என்ற ஊடகம் வந்து வெளியிட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அவரும் அவருடைய வெளியுறவு அமைச்சரும் அது மட்டும் இல்லாமல் அவரோட சேர்ந்து 5 பேரும் வந்து வீர மரணங்களை தழுவியுள்ளார் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரசு ஊடகமான IRNA வந்து சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமான எந்த செய்தியுமே வெளியிட இல்லை. அதாவது வந்து ஈரானிய ஜனாதிபதி இறந்து விட்டார்ன்றதுக்கான எந்த செய்தியும் வந்து வெளியீடு இல்லை அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கு. ஆனால் இந்த இப்ராஹிம் ரைசின்ற மரணம், அதாவது இப்போ வரைக்கும் மரணம் நடந்திருக்கா இல்லையான்றது கூட இன்னும் ஒரு சந்தேகமாக இருக்குது. அந்த வேளை வந்து Ebrahim raisi வந்து எங்கே போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாடுகளுக்கு இடையே வந்து எல்லை பகிர்வு இடம்பெற்றிருக்கு. அந்த எல்லை பகிர்வு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாடு போகிறதுக்கு வந்து பாலம் கட்டுறதுக்கான வேலையெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த பாலத்தை திறந்து வைக்க தான் அவர் வந்து போயிருந்தார். யாரோட அப்படின்னா 3 ஹெலிகாப்டர்ல போயிருந்தார், உலக வானூர்தியில் போயிருந்தார். அவரோட வந்து வெளியுறவு அமைச்சரும் அது மட்டும் இல்லாமல் அவற்றை இதில் வந்து அவரோட சேர்த்து 5 பேரும் வெளியுறவு அமைச்சரும் எல்லாருமே போயிருந்தாங்க. குறிப்பாக சொல்ல போனால் அவர் போன ஹெலிகாப்டர் தான் வந்து விபத்துக்கு உள்ளானது. அவரோட போன இன்னும் ஒரு 2 ஹெலிகாப்டர் வந்து வெளியில வந்தாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளாமல் ஈரானுக்கே தரகிறங்கியாச்சு அப்படின்றத சொல்லப்படுகிறது. இவர் வந்து போன ஹெலிகாப்டர்ல தான் வெளியுறவு அமைச்சர் அந்த அவரோட சேர்த்து 5 பேரும் மரணித்திருக்கிறார்கள் என்றதை குறிப்பிட்ட ஊடகங்கள் சில ஊடகங்கள் எல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது ஈரானிய செஞ்சிலுவை சங்கம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்குத்தான மரங்கள் நிறைந்த மலைப்பகுதியில் வந்து இந்த விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து ஈரானிய செஞ்சிலுவை சங்கம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வெள்ளை மற்றும் நீல நிறத்துல வந்து அந்த ஹெலிகாப்டர் சிதைஞ்ச பாகங்கள் இருக்குது அப்படின்ற வந்து அவர்கள் ஈரானிய செஞ்சிலுவை சங்கங்கள் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா துருக்கின்ற அரசாங்கம் என்ன செய்திருக்கு அப்படின்னா, துருக்கியில வந்து ஆளில்லா விமானங்களை அனுப்பி இருக்குது. அதாவது அந்நாட்டுல வந்து கிழக்கு ஐரோப்பியன் மாகாணத்துல வந்து அது சம்பந்தப்பட்ட சிதைவுகள் இருக்குது அப்படின்றத வந்து துருக்கி அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அது இல்லாமல் இவங்க வந்து எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்ப மூலத்தை அடிப்படையாக கொண்டுதான் வந்து துருக்கின்ற ஆளில்லா விமானங்களை அனுப்பி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா Ebrahim raisi அவரோட வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர், அது மட்டும் இல்லை 5 பேர் அங்கதான் வந்து இறந்திருக்கலாம் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சாங்க. அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது சம்பந்தமான மீட்பு பணிகளை வந்து அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது வந்து அந்த இடத்துக்கு தவில், அதாவது இந்த விமானம் வந்து நொறுங்கி அந்த எரிபட்டிருக்கிற இடத்துல இருந்து தவில் அப்படின்ற இடத்துல வந்து மீட்பு குழுக்களை வந்து அந்த இடத்துக்கு அனுப்பி இருக்கிறாங்க அப்படின்ற வந்து துருக்கின்ற அரச நிறுவனம் வந்து இது வந்து செய்தியை வெளியிடுறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. ஈரானிய அதிகாரிகளை என்ன சொல்லுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கன நேர தேடலுக்கு பிறகு வந்து அவங்களை கண்டுபிடிச்சாங்க. ஏன் வந்து கன நேரம் எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐரோப்பிய மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மலைகள் தொடர்ந்து மலைகள் இருக்க மட்டும் இல்லாமல் கூடுதலான இப்போ வந்து பனி மூட்டங்கள் வந்து மிக மோசமாக இருக்குது. அதால வந்து பார்த்தீங்கன்னா தேடல் வந்து மிக ஒரு கன மணி நேரத்துக்கு பிறகுதான் அந்த இடத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து ஈரானிய அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்க பெல் 212 உலகு வானூர்தி என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானிய ஜனாதிபதியான இப்ராஹிம் ரைசியும் அவருடைய சகாக்களும் பயணித்த உலகு வானூர்தி படங்களும் அது சம்பந்தமான வீடியோக்களையும் வந்து வெளியிட்டிருக்கிறது. இதால் வந்து அவங்க பயணிச்சிருக்கிறாங்க அப்படின்றது வந்து உறுதிப்படுத்தி இருக்குது அமெரிக்கான உலக வானூர்தி. ஈரானை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மிகவும் ஒரு பலம் பொருந்திய நாடு, பொருளாதாரத்தில் வந்து உச்சத்தில் இருக்கிற நாடு அப்படின்றத சொல்ல முடியும். அதே நேரத்தில் வந்து இப்படி நேற்றைக்கு நடந்த ஒரு விபத்து வந்து உலக நாடுகளே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்குது. அதாவது வந்து ஜனாதிபதிக்கு இந்த நிலைமை அப்படின்றத வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். குறிப்பாக சொல்ல போனால் இன்னும் அவர் வந்து உயிரோடு இருக்கிறாரா, அதாவது வந்து இப்ராஹிம் ரைசியோட வெளித்துறை அமைச்சர், அது மட்டும் இல்லை அவருடைய 5 பேர், அது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பாலம் திறந்து வைக்கிறதுக்காக 3 ஹெலிகாப்டர் போச்சுது. அதில் வந்து ஒரு ஹெலிகாப்டர்ல இருந்த ஜனாதிபதி தான் இறந்து போனது. மிச்சம் 2 ஹெலிகாப்டர் அப்படியே வந்தது, தப்பிச்சு வந்தது. அந்த வேலை வந்து இந்த விபத்து வந்து எப்படி நடந்திருக்கலாம், இதுக்கு பின்னால காரணங்கள் இருக்குதா இல்லையா, இல்லாட்டி உண்மையிலேயே இயற்கையில் நடந்த விபத்தா அப்படின்ற வந்து பல பேராலையும் வந்து சந்தேகிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்ப மிகவும் ஒரு மிக போரா நடக்கிற பலஸ்தீன் இஸ்ரேல் போர் நடக்குது தானே, அதுல வந்து இந்த ஜனாதிபதி வந்து மிகவும் ஒரு முக்கிய புள்ளியா இருக்கிறார் அப்படின்றது இந்த இடத்துல வந்து குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் Iran செஞ்சிலுவை சங்கம் என்ன சொல்லி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து உயிரோட இல்லை, அவரும் அவருடன் சேர்ந்த அனைவரும் உயிரோட இல்லை, உயிரோட இருக்கிறதுக்கான எந்தவித அறிகுறியும் இல்லை அப்படின்னு வந்து குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. இன்னும் அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்றது பல ஊடகங்கள் வெளியிட்டாலும் அரசு ஊடகங்கள் வந்து இன்னும் வெளியிட இல்லை. அவர் வந்து இறந்ததுக்கான ஆதாரங்கள் கூடுதலாக இருக்குது அப்படின்னு வந்து நிறைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் வந்து சோககரமான நாளாகவும் இன்றைய நாட்கள் இருக்குது அப்படின்னு அவர் இறந்ததுக்கான பிரார்த்தனைகளையும் அனைத்து நாட்டு ஜனாதிபதியிலும் வழங்கி வருகிறார் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. ஓகே நண்பா, இந்த காணொலி உங்களை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களை வந்து விடைபெறுகிறேன் என்று உங்களால் வணக்கம் நண்பா.